பொள்ளாச்சியிலேருந்து கரூர் கிளம்பிட்டோம். செம்மையாக இருக்குல்ல, ரெண்டு பக்கமும் தென்னந்தோப்பு.
குச்சி எடுத்துக்கோ மணி.
கீழே விளக்கு இருக்கு, பார்த்துக்கோங்க.
எல்லாம் விளக்கு ஜாக்கிரதை. மணி பக்கத்தில் போய்க்கு நடுவில் சரி, அக்னியில் சரி, நடுவில் சென்டரில் குச்சியால் தள்ளி விடுங்க கற்பூரத்தை. லக்ஷ்மி கல்யா ஃபோட்டோ எடுப்பா. லக்ஷ்மி கல்யா.
அப்பா மூஞ்சி பாதி மூஞ்சி தான் வந்துச்சா?
ஹாய்.
இப்போ
ம்
நம்ம விநாயகர் முருகனையும் காமிப்போம். சூப்பராக இருக்கு, நல்லா கிளியராக இருக்கு.
ஃபோர் கே எடுத்தால் கிளியராக தான்டா இருக்கும்.
இல்லைடா, அந்த காலையில் வந்து ரெண்டு பக்கமும் அப்படியே நிழல்லே போகிறோம்ல, வெயில்லைன்னா வீடியோ கிளியர் இருக்காது.
ம மழை பெய்யல போனோம்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். பச்சை பச்சைன்னு தெரிஞ்சிருக்கும்.
இது இப்போ போன வாரம் பொள்ளாச்சியில் பெஞ்ச மழை போல். இப்போ நமக்கே மூணு நாள் ஆச்சு கேரளாவில் மழை பெஞ்சு.
ம் ஆமாம், பச்சை பச்சைன்னு தான் இருக்கு. இருந்தாலும் மழை பெஞ்சா இன்னும் நல்லா க்ரீன் அப்படியே தெரியும்.
கட் பண்ணி.
தூங்குறேன்.
தெரியலடா,
ம்.
தொலைச்சாச்சு.
அப்படியே லைட்டாக கிச்சனை காமிச்சிரு, அவ்வளோதான்.
நீங்கள் வந்து இங்கே உட்காந்துருங்க மேம். பக்கத்தில் வந்து இங்கே வந்து அப்புறமா போகலாம். சார் பக்கத்தில் வந்து. தேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் நமோ நாராயணாய ஸ்வாஹா. ஓம் நமோ நாராயணாய ஸ்வாஹா. ஓம் நமோ நாராயணாய ஸ்வாஹா.
இது எதுக்கு இப்போ அந்த இதில் அனுப்பிட்டு போகிறேன்? வெளியே ஒன்று போடக்கூடாதுல்ல, வச்சு அப்புறம் தான் போடணும்.
இல்லை, பேப்பர் தான், பேப்பர்.
எல்லாம் எடுத்துகிட்டு போன பிற்பாடு.
அது எடுத்தாச்சு. இது வீடியோவுக்கு எடுக்க முடியல, ஐயர் இருக்கு இல்லை.
இந்த கப்பு பொங்கும் போது எடுக்கணும்.
ஆவி பறக்க பொங்கல் ரெடியாக இருக்குது.
கேமரா பாருங்க, மொபைல் பாருங்க, வெயிட் பண்ணுங்க.
ஏண்டா நீ வளைச்சு வளைச்சு எடுக்கிற அளவுக்கு இலையில இல்லடா.
என்னதான் பேசினாலும் கட் பண்ணிடுவீங்க இதெல்லாம்.
மூணே ஒரு கிலோக்கு மேலே
காய் நல்லா வெயிட்டா இருக்கு.
வைங்க, அதை வச்சு.
ரொம்ப நாள் சென்று இந்த மாம்பழத்தை பாக்குறேன்.
ம் அதில் இதில் எவ்வளோ வாங்குறது?
இது வந்து சப்போட்டா. ஆ
இது ஒரு கிலோ இருக்குது, மூணு பழமும் ஒரு கிலோ.
ஓகே, இதுல ஒரு கிலோ.
இது ஒரு கிலோவா?
ஆ
அக்கா, கெட்டியாக இருக்கிற மட்டும் வைங்க. வேறு எது வேணுமா?
பாலாமணி.